நாமக்கல்லில் பட்டப்பகலில் தனியார் நிதி நிறுவன அதிபர் வெட்டி படுகொலை, மோகனூர் போலீசார் விசாரணை. நாமக்கல் மோகனூர் சாலையில் அமைந்துள்ள மேல் ஈச்சவாரி பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி ஐந்து வயதான அருள்தாஸ். இவர் சேலம் சாலையில் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். என்று வழக்கம் போல காலையில் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்றுவிட்டு தனது வீட்டிற்கு காலை பதினோரு மணி அளவில் திரும்பியுள்ளார். அப்போது அவரை சரக்கு ஆட்டோவில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவரது வீடு அமைந்துள்ள மேல் ஈச்சவாரி பகுதியில் இருசக்கர வாகனத்தை மறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் வெட்டுக்காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் அருள்தாஸ் சரிந்தார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் கூச்சலிடவே மர்ம நபர்கள் சரக்கு ஆட்டோ மற்றும் மர்ம நபர்கள் சரக்கு ஆட்டோ மற்றும் அரிவாள்களை கீழே போட்டுவிட்டு தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த மோகனூர் போலீசார் படுகாயமடைந்த அருள்தாஸை மீட்டு சிகிச்சைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த மோகனூர் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினர். சம்பவ இடத்தில் இருந்த சரக்கு ஆட்டோ மற்றும் அரிவாள்களை காவல் நிலையத்தில் கொண்டு சென்ற நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் அருள்தாஸ் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் தனியார் நிதி நிறுவன அதிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.